Hi my dear kutis, welcome back to my channel Kutties Tamil Beats. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது பாடமான கண்ணன் செய்த உதவி அப்படின்ற பாடத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய கண்ணன் அப்படின்ற சின்ன பையன் அவனால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுறான், அதனால் அவனுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். பாடத்துக்கு போவோமா? கவனிங்க. கதிரவன் ஒளி எங்கும் படர்ந்திருந்தது. பறவைகள் ஒலி எழுப்பி பறந்தன. காலை வேளையில் கண்ணன் பள்ளிக்கு புறப்பட்டான். அவன் செல்லும் வழியில் ஒரு பெரியவரை பார்த்தான். அந்த பெரியவர் சாலையை கடக்க உதவ வேண்டும் என்று அவனிடம் கேட்டார். கதிரவன், கதிரவன் என்னது? சூரியன். ஒளின்னா பெரிய ஒளி வந்திருக்கு இல்லையா, அப்போ வந்து வெளிச்சம் எங்கும் படர்ந்திருக்கு. அப்போ வந்து பறவைகள் வந்து இந்த ஒளி வந்திருக்கு இல்லையா, அப்போ என்னது? சத்தம். பறவைகள் என்ன பண்ணிருக்கு? சத்தம் போட்டு பறந்துட்டு இருக்கு. காலை வேலை, காலைன்னா சூரியன் உதிக்கும் இல்லையா, அதுதான் காலை வேலை சொல்லுவாங்க. கண்ணன் என்ன செய்யறான்? காலையில தான் எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்புவோம் இல்லையா, அது மாதிரி அவனும் ஸ்கூலுக்கு புறப்பட்டானான். அவன் செல்லும் வழியில என்ன பண்ணாரு? ஒரு பெரியவர் இருந்தாராம், ஒரு வயசானவர், ஒரு தாத்தான்னு சொல் பாருங்களேன், தாத்தான்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணாராம்? சாலையை கடக்கணும். சாலைன்னா ரோடு கிராஸ் பண்ணி இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போகணும். அவர் வயசானவர் இல்லையா, முதுமை காரணமாக அவர் என்ன செய்ய முடியல, சரியா வண்டியை கிராஸ் பண்ணி போக முடியாது, சாலையை கடக்க முடியாது. அப்படின்றதுனால என்ன பண்றாரு, கண்ணன் கிட்ட என்ன பண்றாரு, ஹெல்ப் கேட்குறாரு, கடக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கண்ணன் என்ன பண்றான் பாருங்க. வாருங்கள் போகலாம் என்று கூறிய கண்ணன் அவரது கையை பிடித்து கொண்டு பாதுகாப்பாக எதிர்ப்புறத்தில் விடுவதற்கு சென்றான். அப்போது எதிரே ஒரு பேருந்து வேகமாக வந்தது. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து பக்கத்தில் இருந்த மரத்தில் மோதியது. உடனே கண்ணன் கத்தினான். அந்த பெரியவர் என்ன பண்றாங்க, தாத்தாவை கூட்டிக்கிட்டு கண்ணன் சரி வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போகும்போது அவரோட கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போகும்போது பார்த்தா பாதுகாப்பாக ஆப்போசிட் சைடில் ரோடு கிராஸ் பண்ணி விடும்போது எதிரில் ஒரு பேருந்து ஒன்று சரிதான் வேகமாக வருதான். ஓட்டுநர்னா யாருமா? டிரைவர். அவர் கட்டுப்பாட்டில் இல்லை அந்த பேருந்து என்ன பண்ணிடுச்சு, கட்டுப்பாட்டு மீறிய பேருந்து என்ன பண்ணுது, பக்கத்தில் இருந்த மரத்தில் மோதிடுது. உடனே என்ன பண்ணுறான், மோதி டம்முன்னு சத்தம் உடனே என்ன பண்ணுறான் இவன், கண்ணன் சத்தம் போட்டு கத்துறான்.
என்ன செய்வது என்று தெரியாமல் ஐயோ காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று உரக்க கத்தினான். உடனே அந்த பெரியவர் தம் பையிலிருந்த செல்பேசியை எடுத்தார். பின் 108 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசினார். அடுத்த சிறிது நேரத்தில் அவசர ஊர்தி வந்தது. காவலர்களும் வந்தனர். பேருந்தில் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சேர்த்தனர். மரத்துல மோதிருச்சா பேருந்து, என்ன செய்யறதுன்னு தெரியல கண்ணனுக்கு. அப்ப என்ன பண்றான், கத்துறான். கத்திட்டு ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சத்தமா சத்தம் போடுறான். உடனே என்ன பண்றாரு, பெரியவர் இருந்தார்ல, அவர் கையில என்ன இருக்கு, செல்பேசி இருக்கு. செல்பேசி எடுத்து என்ன பண்றாரு, அவசர ஊர்தி எமர்ஜென்சினா ஃபோன் பண்ணுவாங்க 108க்கு, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பஸ் வந்து மரத்துல மோதி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோடனே கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுது, அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் வருது. வந்து என்ன பண்ணுது, அதில் போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க பின்னாடியே. அதில் மோதினவங்களுக்கு என்ன பட்டிருக்கு, நிறைய பேருந்தில் காயம் ஏற்பட்டிருக்கு, கொஞ்சம் பேருக்கு அடிபட்டிருக்கு, கொஞ்சம் பேருக்கு கையில் காலெல்லாம் அடிபட்டிருக்கான். என்ன பண்ணுறாங்க, அவங்கள எடுத்துகிட்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தனர். இதனை பார்த்த கண்ணன் பேருந்தில் இருந்தவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்தான். அதன் பிறகு பள்ளிக்கு சென்றான். ஆசிரியர் கண்ணனை பார்த்து ஏன் தாமதமாக வருகிறாய் என கேட்டார். இதெல்லாம் பார்த்த கண்ணன் என்ன பண்ணான், அவனால் பேருந்தில் அடிப்பட்டவங்களுக்கு, நடக்க முடியாதவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணி அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் கூப்பிட்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு இருந்தானா. செஞ்சுட்டு அவங்களெல்லாம் ஆம்புலன்ஸில் அனுப்பி விட்டுட்டு ஸ்கூலுக்கு வரான். வந்தபோது லேட்டானா கேட்பாங்க இல்லையா, அவங்க மிஸ்ஸும் கேட்பாங்கல்ல ஏன் லேட்டாக வந்தீங்கன்னு, அது மாதிரி அவங்க மிஸ்ஸும் கேட்குறாங்க கண்ணனை பார்த்து, ஏன் தாமதமாக வர அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறான் பாருங்க கண்ணன். கண்ணன் நடந்தவற்றை தெளிவாக கூறினான். ஆசிரியர் அவனை பாராட்டினார். கண்ணன் மகிழ்ச்சி அடைந்தான். மாணவர்களே, நீங்களும் உங்களால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும், அதுவே மகிழ்ச்சியை தரும் என்றார். மாணவர்கள் அனைவரும் கைத்தட்டி கண்ணனுக்கு பாராட்டு தெரிவித்தனர். கண்ணன் என்ன செய்கிறான், இந்த மாதிரி நான் பெரியவர் உதவி கேட்டார், ஸ்கூலுக்கு வந்தபோது அந்த பெரியவரை கூட்டிகிட்டு வந்தபோது ஒரு பேருந்து என்ன பண்ணுச்சு, மரத்தில் மோதிருச்சு. அங்கே என்னென்ன நடந்துச்சோ அதை என்ன பண்ணான், தெளிவாக விளக்கமாக ஆசிரியர்கிட்ட சொன்னாங்களாம். உதவியெல்லாம் பண்ணிட்டு வந்ததால தான் எனக்கு லேட்டாச்சு அப்படின்னு சொல்கிறான். சொன்னோன்னே என்ன பண்ணுறாங்க, மாணவர்கள்கிட்ட டீச்சர் சொல்கிறாங்க, நீங்களும் என்ன பண்ணணும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி என்ன செய்யணும், அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் மகிழ்ச்சி, அவங்களுக்கும் மகிழ்ச்சி, உதவியை பெற்றவங்களுக்கும் மகிழ்ச்சி, கொடுத்தவங்களுக்கும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கண்ணனுக்கு கைத்தட்டி கண்ணனை பாராட்டு தெரிவித்தனாங்க. நீங்களும் என்ன பண்ணணும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை என்ன செய்யணும், எல்லாருக்கும் செய்யணும். சின்ன சின்ன உதவிகள் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு, வெளியே போனால் தாத்தா பாட்டிக்கு, யாருக்கும் உங்களை அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சின்ன சின்ன உதவிகள் என்ன செய்யணும்? செய்யணும். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.